ஸ்பெயின் மொழி ஸ்பெயின் மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு பிடல் காஸ்ட்ரோவின் மேசையிலே இருக்கிறது. அந்த அளவிற்கு அவருடைய கவிதை உலகம் முழுக்க பரவி இருக்கிறது. இந்து பத்திரிகை ஆங்கில பதிப்பின் ஆசிரியர் ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணாவின் மறைவிற்கு பிறகு யார் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்கின்ற கேள்வி எழுந்தபோது திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை ஏற்க வேண்டியவர், தலைமை ஏற்பதற்கு தகுதியானவர் என்கின்ற கருத்தை மக்கள் மனதிலே விளைத்தது தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணாவுக்காக எழுதிய இரங்கல் கவிதை என்று ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். நம்முடைய சிந்தா அவர்கள் மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னார். யாருமே அவருடைய பெயரை சொல்வதில்லை, கலைஞர் என்றுதான் சொல்கிறார்கள். எனவே இலக்கியத்தை அடையாளமாக கலை இருக்கின்ற காரணத்தினால் எங்களுக்குத்தான் நீங்கள் தீர்ப்பு தர வேண்டும் என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், நாம் கலைஞர் என்றா சொல்கிறோம்? தலைவர் கலைஞர் என்று சொல்கிறோம். தலைவர் என்பது அரசியல் அடையாளம். எனவே அது மட்டுமல்ல, இந்த தீர்ப்பை வழங்குவதற்கு முற்றிலும் முழுக்க முழுக்க இதற்கு முன்னால் நாம் பார்த்திருக்கிறோம். ஐயா அறிஞர் சாலமன் சுப்பையா அவர்கள் இதே தலைப்பிலே, சாலமன் பாப்பையா அவர்கள் இதே தலைப்பிலே பட்டிமன்ற நடுவராக வீற்றிருந்து அங்கே தீர்ப்பு அளித்திருக்கிறார். நாம் இப்பொழுது கூட யூடியூபிலே பார்க்கலாம், அதிலே கூட இலக்கியமே என்ற தீர்ப்பை அளித்திருக்கிறார். ஆனால் இந்த தலைப்புக்கு தீர்ப்பளிக்கக்கூடிய தகுதி மாண்புமை நீதிபதி யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. அவர் சொல்கிறார், அரசியல் எனக்கு பிராணவாயு, இலக்கியம் எனக்கு தெம்பூட்டும் சரிவிகித உணவு. உணவு ஒருவேளை இல்லாமல் போயிருந்தால் கூட நாம் உயிர் வாழலாம், ஆனால் ஆக்சிஜன் இல்லாமல் நாம் உயிர் வாழ முடியாது. அரசியல் தலைவரின் ஆக்சிஜன். எனவே அரசியலே என்று என்னுடைய தீர்ப்பை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.